தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஸ்தாபாக் அஸ்னாஃப் மத்ராசா ஃபரீடியா இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு உணவு கூடைகளை வழங்கியது. இனிய நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஸ்தாபாக் அஸ்னாஃப் மத்ராசா ஃபரீடியா இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு உணவு கூடைகளை வழங்கியது. நேற்று மாலையில் நோன்பு திறப்பு விழாவில் இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு நேரடியாக உணவு கூடைகள் வழங்கப்பட்டது. பிரஸ்மா எனப்படும் மலேசிய முஸ்லிம் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஹாஜி ஜவஹர் அலி தலைமையில் இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு உணவு கூடைகள் வழங்கப்பட்டன. இந்த உணவு கூடைகளின் மதிப்பு ஐந்து லட்சம் வெள்ளியாகும். பிரஸ்மா அமைப்பு இந்த உணவு கூடைகளை தங்கள் உறுப்பினர்கள் மூலமாக அன்பளிப்பு செய்ததாக அவர் சொன்னார்.
மற்றும் நெஸ்லே அவரோட சேர்ந்து அலிமாஜு மற்றும் மட்ராஸ் அல்மாஸ் ஃபரீதாவோட பெருநாள் அன்பளிப்பு நிகழ்ச்சி நடத்துகிறோம். இது வந்து சென்ற முப்பத்தி ஒரு வருஷமா செஞ்சிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குது. இதுல என்ன சிறப்புன்னா, இந்த ஏறத்தாழ இந்த மதிய ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு ஒரு அன்பளிப்பு கூட வந்து இரநூத்தி பத்து வெள்ளி மதிப்புள்ள பொருட்கள் கொடுக்குறோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அதை வந்து ஒரு அஞ்சு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் வந்த எல்லாருக்கும் வந்து சாப்பாடு புக்க போசாக்குள்ள சோ பிரியாணி பலகாரம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா. இதனால தான் என்ன ஆச்சுன்னா, மெயினாக வந்து முதியோருக்கெல்லாம் வந்து நாலரை மணிக்கெல்லாம் ஸ்பெஷலாக கவுண்டர் திறந்து வர வர அவருக்கு வண்டியில் ஏற்றி விட்டுட்டோம். சாப்பாடு கையோடு கொடுத்துட்டோம். அதனால இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தோன்னா இந்த கூட்டம் வந்து ரொம்ப நெரிசலாக இல்லை. அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டா வர்ற காலத்தில் வந்து இன்னும் சிறப்பாக எப்படி செய்யணும். இப்போ இப்போலாம் என்ன சில ஓகே வந்தால் வீல் சேரில் இருப்பாங்க, டயாலிசிஸ் பண்ணியிருப்பாங்க, நடக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நேராக அவள் வீட்டிலே போய் வரலாம். இஸ்லாத்தில் எப்படி இல்லை, இந்த அன்பளிப்பு கொடுக்குற வந்து அவ தேடி நம்ம நாடி வரக்கூடாது. நான் வசதி வாய்ப்பு உள்ளவளை வந்து நாங்களாக போய் அவளை பார்த்து கொடுக்குறதும் சிறப்பு. அதுதான் நாங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் நம்ம நிபுணரோட உதவினால தான் இந்த அளவுக்கு நாங்கள் இந்த முயற்சி நிகழ்ச்சி வந்து நாங்கள் சிறப்பாக செய்ய முடியுது. மாணவர் வந்து நம்ம ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளை ஐம்பது பிள்ளை இருக்கிறாங்க. டெய்லி வந்து ஓதிட்டு போகிற பிள்ளை ஏறத்தாழ ஒரு நூற்றி இருபத்தி நாலு பிள்ளை இருக்கிறாங்க. அதை வேன் வசதியெல்லாம் வச்சிருக்கிறோம். காலையிலையும் மாலையிலையும் கிளாஸ் நடக்குது. தமிழும் சொல்லி கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு. ஆனால் நம்ம நம்ம த தாய்மொழியை மறக்கக்கூடாதுல்ல. அதில் வந்து சில பிள்ளைகள் அப்படி இந்த பிபிஆர்ல உள்ள மயக்கிற பிள்ளைங்க கூட தமிழாக பேச ஆரம்பிச்சிருது. நம்ம மரச வந்து இல்லை மாதம் மாதம்னா யாராச்சும் வசதி குறைவான வெள்ளிக்கிழமை வந்தாங்கன்னா நாங்கள்லாம் முடிஞ்சு வச்சுக்குவோம். ஆனால் இது எப்படி மெயினாக செய்கிறது ஒரு Raya Korban வந்து ஐடியா ரட்டாவுக்கு வந்து ஏறத்தாழ ஒரு முந்நூறு ஆடு அறுப்போம். அறுத்து வந்து இங்கே உள்ள மக்களுக்கு அவங்க இருப்போம். அது மே கிராண்டான மஜ்லிஸ் இந்த பர்த்வான் ஹராயா. இதே முதல் வாரத்தில் வச்சோம்னா நம்ம துணை பிரதமர் கொடுத்த டேட்டு இன்னைக்கு வர்றதா சொல்லியிருந்தாங்க. இதான் நம்ம சிறப்பாக இருக்குது. ஏன்னா இன்னும் மூணு வாரம் இருக்குது பெருநாளைக்கு. அது வரைக்கும் அவங்க தேவைகளுக்கு வந்து பொருட்களை யூஸ் பண்ணிக்கலாம்னு உள்ள நினைச்சேன்.
முன்னாள் மேலவை துணை சபாநாயகர் அப்துல் அலீம் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்தார். உணவு கூடைகளை பெற்றுக்கொண்ட மக்கள் பெரும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் அஸ்னாஃப் மதராசா ஃபரீடியா ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து உணவு கூடைகளை வழங்கி பேர் உதவி செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் புகழ்பெற்ற நெஸ்லே, எஃப்என்டன், கார்டினியா உள்ளிட்ட நிறுவனங்கள் இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற ஆதரவு கரம் நீட்டியதாக அவர் சொன்னார். பேறு குறைந்தவர்கள் இந்த நிகழ்வில் முன்னுரிமை பெற்றனர். வங்சா மாஜு ஸ்தாபாக் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த மக்கள் இதன் மூலம் பெரும் நன்மை அடைந்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த மதராசா சிறப்பாக இயங்கி வருகிறது. எகிப்து, ஏமன், இந்தியா போன்ற நாடுகளில் தாஃபிஸ் பள்ளி குழந்தைகள் வெளிநாடுகளில் உயர்கல்வி பெற இந்த மதராசா பேருதவி புரிந்துள்ளது. நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து சிறப்பித்தனர்.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. I am uh, Raja Nur Maria Murni, the Head of Corporate Affairs for Nestle Malaysia and Singapore. Uh, this year is Nestle's second year collaborating uh, with uh, Dato, uh, with uh, you know Presma, Alimaju, Ma'had Tahfiz, Al Faridia, MIAK, F N N, uh, in this uh, penyampaian sumbangan Ramadan. So about two thousand five hundred uh, bakul uh, Ramadan or uh, bakul rezeki has been uh, given away today uh, to the less fortunate all around the area, the community that's living around the area, be it Muslims and also non-Muslims. And we are very proud and very honored to be um, to be part of this partnership and collaboration with Presma. Thank you so much, Dato. Thank you so much for this opportunity. Salam Ramadan and Selamat Hari Raya Aidilfitri.
From the about twenty over years, but since last year, you are, you are doing a fantastic job together with us. Dan uh, keseluruhan ya, untuk program bantuan Hari Raya ni, Alhamdulillah menelan belanja lebih daripada setengah juta dari segi barangan saja, belum segi makannya. Tapi Alhamdulillah segalanya Allah permudahkan. Even today, sampai hari ini pun masih ada lagi duit-duit zakat daripada ahli-ahli perniagaan, di, khususnya di kalangan ahli-ahli Presma yang masuk mencurah-curah macam telaga Zam-Zam rasa. Saya ucapkan terima kasih banyak-banyak. Dan bila masa kita fikirkan dari segi logiknya ya, mungkin rasa, minta maaf saya terlupa, Ketua Polis Balai Wangsa Maju, tuan-tuan ada ada bersama kita.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.